பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. நீதிமொழிகள் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் பத்தொன்பது, இறை வார்த்தை பதினேழு. ஏழைக்கு இறங்கி உதவி செய்கிறவர் ஆண்டவருக்கு கடன் கொடுக்கின்றார். அவர் கொடுத்ததை ஆண்டவரே திருப்பி தந்து விடுவார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவை தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு நாளும் புதிய புதிய நாட்களை கொடுத்து எங்களை ஆசீர்வதிக்கின்றீரே ஆண்டவரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. என்னுடைய மகனும் மகளும் என்னோடு இணைந்திருக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு ஒவ்வொரு நாளும் புதிய வார்த்தையின்படி எங்களை தேடி வருகிறவரே, உமக்கு நன்றி தகப்பனே. தேவைக்கு அதிகமான ஆசீர்வாதங்களை எங்கள் மீது பொழிந்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அநேக முறை கண் இருந்தும் பார்வையற்றவர்களாய், காது இருந்தும் செவித்திறன் அற்றவர்களாய் வாழ்ந்த நேரத்திலே நீர் எங்களை ஆசீர்வதித்து எங்களுடைய மன கண்களை திறந்து செவிகளை திறந்து எங்களோடு கூட இருக்கக்கூடிய உன்னத தகப்பனே, உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களோடு கூட இல்லை என்றால் எங்களால் இந்த உலகத்தில் எந்த ஒரு காரியத்தையும் செய்ய முடியாது என்று நாங்கள் உறுதி கொள்கிறோம் அப்பா. நீரே எங்களுக்குள் இருக்கின்றீர், நீரே எங்களை வழி நடத்துகின்றீர். உமது வார்த்தைகள் எங்களுக்குள் இருந்து செயல்படுவதை ஒவ்வொரு நாளும் எங்களால் உணர்ந்து கொள்ள முடிகின்றது. எங்களுடைய மனதின் ஆழத்தை புரிந்து கொண்டு எங்களுடைய எண்ணத்தின் ஆழத்தை உணர்ந்து நீர் செயலாற்றிக் கொண்டு இருக்கின்றீர். மனிதனோ முகத்தை பார்க்கின்றான், கடவுளோ உள்ளத்தை பார்க்கின்றார் என்கின்ற தீர்க்கதரிசியின் வார்த்தையின்படி ஆண்டவரே, நீர் எப்பொழுதும் ஒவ்வொரு மனிதனுடைய இதயத்தை பார்க்கின்றீர், அவருடைய சிந்தனைகளை ஆய்ந்து அறிந்து கொண்டு இருக்கின்றீர். இந்த நேரத்திலும் எங்களுடைய சிந்தனைகளையும் செயல்களையும் ஆய்ந்து அறிந்து பெரிய பெரிய காரியங்களை நீர் செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் இருக்கக்கூடிய இந்த நாட்களிலே என் ஆண்டவருடைய திட்டங்களை நிறைவேற்றக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் நாங்கள் இருக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. அநேக முறை ஆண்டவரே, நாங்கள் தீமையான எண்ணத்தோடு அலைந்து திரிந்திருந்திருக்கின்றோம். கடினமான இதயத்தோடு ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யாமல் அலைந்த நாட்கள் உண்டு தகப்பனே. எங்களிடம் பொன்னையும் பொருளையும் வைத்துக் கொண்டு ஏழை எளிய மக்களை சந்திக்காத நாட்களும் உண்டு தகப்பனே. இந்த நேரத்திலே நீர் எங்களை ஏற்றுக்கொண்டு நாங்கள் பெற்றுக்கொண்ட அனைத்து ஆசீர்வாதத்தின்படி எங்களுடைய தீய குணங்களையும் கடும் சினங்களையும் எடுத்து மாற்றி எங்களை தூய்மைப்படுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா.
இதோ உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று உமது திருமுகத்தை பார்த்து நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்களை தூய்மைப்படுத்தக்கூடிய வேளையிலே நாங்கள் தூய்மை அடைந்து உமக்கு ஏற்ற பிள்ளைகளாய் இந்த உலகத்தில் வாழ முடியும் ஆண்டவரே. நாங்கள் இதுவரை சோம்பேறி இருந்த நாட்கள் போதும் ஆண்டவரே. வேலை செய்யாமல் அலைந்த நாட்கள் போதும் ஆண்டவரே. கெட்டொழிந்த நாட்கள் போதும் ஆண்டவரே. எங்களுக்கு நீர் மட்டும் போதும் அப்பா. நீர் மட்டுமே எங்களோடு கூட இருந்தால் மன வலிமை நாங்கள் பெற்றுக்கொள்வோம் ஆண்டவரே. நீர் எங்களோடு கூட நடக்கும் பொழுது அங்கு எங்களுடைய தேவைகள் அனைத்தும் சந்திக்கப்படக்கூடிய நேரத்திலே மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் நாங்கள் உருமாறுவோம் தகப்பனே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஏழை எளிய மக்களை இதோ உமது திரு பாதத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம் ஆண்டவரே. தெரு ஓரங்களில் இருந்து பிச்சை எடுத்துக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றோம் ஆண்டவரே. அநேக பிள்ளைகள் ஒரு நேரம் உணவுக்கு கூட வழி இல்லாமல் இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம் ஆண்டவரே. நல்ல ஒரு உடை இல்லாமல் ஆண்டவரே கிழிந்த உடையோடு தெரு ஓரங்களில் அலைந்து கொண்டு இருக்கக்கூடிய சிறுமிகள் உண்டு, சிறுவர்கள் உண்டு. அவர்களையும் ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய நல்ல மனப்பக்குவத்தை எங்களுக்கு தருவீராக. எங்களுக்குள் இருக்கக்கூடிய கல்லான இதயத்தை எடுத்துவிட்டு ஏழை எளிய மக்களுக்கு மனம் இறங்கி உதவி செய்யக்கூடியவர்களாக நாங்கள் உருமாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஏனென்றால் நாங்கள் இந்த உலகத்தில் வாழக்கூடிய காலம் மிகவும் அரிதானது. எங்களுடைய நாட்களை நீர் ஆய்ந்து அறிந்து பார்க்கின்றீர், வரையறுத்து வைத்திருக்கின்றீர். கூடி போனால் அறுபது ஆண்டுகள் அல்லது எழுபது ஆண்டுகள். இந்த நாட்களிலே அநேக மக்களுக்கு நல்ல காரியங்களை செய்து நற்பண்புகளோடு வாழக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. எங்களுடைய தாய் தந்தையருடைய அறிவுரையை கேட்க வேண்டும் தகப்பனே. ஆண்டவரே, விவேகமுள்ள மனைவியாக இந்த உலகத்தில் மனைவிமார்கள் வாழ வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, கணவன்மார்களும் இந்த உலகத்திலே நேர்மையோடும் உத்தமத்தோடும் வாழ வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் அப்பா. இந்த நேரத்திலும் கூட அதிகாலையிலே என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன், நண்பர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன், குடும்ப உறுப்பினர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், ஏழை எளிய மக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இந்த ஜெப வழிபாட்டில் பங்கு கொண்டு ஜெபிக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இந்த ஜெப வழிபாட்டை கத்தோலிக்க காணொளியின் வழியாக பார்த்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய உள்ளத்தில் எவ்வளவோ எண்ணங்கள் உண்டு, எவ்வளவோ தேவைகள் உண்டு. எல்லா தேவைகளையும் நீரே அவர்களுக்கு செய்ய முடியும் என்று விசுவசிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எரேமியா ஏழு இருபத்தி மூன்றில் சொன்னதுபடி, என் குரலுக்கு செவி கொடுங்கள், அப்போது நான் உங்களுக்கு கடவுளாய் இருப்பேன், நீங்கள் எனக்கு மக்களாய் இருப்பீர்கள். நான் கட்டளையிட்ட நெறிகள் அனைத்தையும் கடைபிடியுங்கள், அது உங்களுக்கு நலம் பயக்கும் என்கின்ற வார்த்தையின்படி உமது குரலுக்கு செவி கொடுத்து நீர் எங்களுக்காக கற்றுக் கொடுக்கக்கூடிய அனைத்து கட்டளைகளையும் மனதில் நிறுத்தி கொண்டு உமக்கு ஏற்ற பிள்ளைகளாய் இந்த நாள் முதல் நாங்கள் வாழ வேண்டுமாயும் உம்மை நோக்கி நாங்கள் மன்றாடுகிறோம் சுவாமி. ஏனென்றால் இந்த உலகத்திலே அநேக மக்கள் எப்படி வாழ வேண்டும் என்கின்ற எண்ணம் இல்லாதபடி அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறார்கள். குறிப்பாக இளைஞர்களும் இளம் பெண்களும் தங்களுடைய வாழ்க்கையை அவர்களை தீர்மானித்துக் கொண்டு தாறுமாறான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. சில பேர்கள் மனம் உடைந்து போய் இருக்கிறார்கள். ஆண்டவரே, நைந்த நெஞ்சத்தோடு அவர்கள் இந்த உலகத்தில் அலைந்து திரிந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகிறது சுவாமி. திருப்பாடல்கள் முப்பத்தி நான்காவது அதிகாரம் பதினெட்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உடைந்த உள்ளத்தாருக்கு அருகில் ஆண்டவர் இருக்கின்றார், நைந்த நெஞ்சத்தாரை அவர் காப்பாற்றுகின்றார் என்கின்ற வார்த்தையின்படி உடைந்து போய் இருக்கக்கூடிய அனைத்து பிள்ளைகளுடைய உள்ளங்களையும் நீர் உருமாற்றிட வேண்டுமாயுமை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நைந்த நெஞ்சத்தாருக்கு நீரே ஆறுதலாய் கடந்து வாரும் ஆண்டவரே. பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் நிரப்புவீராக. பரிசுத்த ஆவியானுடைய பலத்தை கொடுப்பீராக. பரிசுத்த ஆவியானவர் தாமே அவர்கள் ஒவ்வொருவரையும் வழிநடத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் ஆண்டவரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்முடைய கண்கள் எப்பொழுதும் நீதிமான்களை நோக்கி இருக்கின்றன என்பதை நாங்கள் வாசித்து இருக்கின்றோம். ஆம் தகப்பனே, உமது கண்கள் எங்களையும் நோக்கி இருக்கக்கூடிய அந்த மெய்யான பாக்கியத்தை எங்களுக்கு தருவீராக. இந்த நேரத்திலும் கூட மருத்துவமனையில் சிகிச்சைக்காக இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன் ஆண்டவரே. நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய குருக்கள் அருள் சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். முதியோர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன் ஆண்டவரே. நான் எதற்காக இந்த உலகத்தில் வாழ வேண்டும், இந்த நோய் என்னை கொடுமைப்படுத்துகின்றதே என்கின்ற வேதனையோடு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் குணமாக்குவீராக. உமது வார்த்தைகளை அனுப்பி திடப்படுத்திடுவீராக. உமது வார்த்தைகளை அவர்கள் கேட்கும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக அவர்கள் குணம் அடைவார்கள் என்று விசுவசிக்கிறேன் சுவாமி. இந்த நேரத்திலே ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கூக்குரலையும் கேட்டதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. தகப்பனே, இந்த நேரத்திலும் நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. தகப்பனே, இந்த நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதங்களையும் உமது மகனுடைய உடனிருப்பையும் பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜேஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.